வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
Welcome to Imperfect Show Finance. இன்னைக்கும் நிஃப்டி இறக்கத்துல தான் முடிவடைஞ்சிருக்கு. இருநூத்தி அறுபத்தொரு புள்ளிகள் சரிஞ்சு இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி மூணுல நிறைவடைஞ்சிருக்கு. சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு புள்ளிகள் சரிஞ்சு எண்பத்தோராயிரத்தி நூத்தி எண்பத்தி ஆறுல முடிஞ்சிருக்கு. இதே நிலைமை தொடருமா இல்ல ஏற்றம் வருமா அப்படிங்கிறத நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
எஸ் சார், இன்னைக்கும் மார்க்கெட் கொஞ்சம் இறங்கியிருக்கு. ஆனா கொஞ்சம் நல்லாவே இறங்கின மாதிரி தெரியுது.
ஆமா,
இருநூத்தி அறுபத்தொன்னுங்கிறது நிஃப்டி ஃபிஃப்டில நல்லா இறக்கமா தான் தெரியுது.
ம், நிச்சயமா.
பிராடர் மார்க்கெட்ல பாக்குறப்போ அப்படிதான் சார் இருக்கு. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, நீங்க சொல்றது கரெக்ட். நேத்து இருந்து அட்வான்ஸ் டிக்ளைன் ரேஷியோ அப்படியே உல்டாவா ரிவர்ஸ் ஆயிருக்குது. But of course upper circuit hit பண்ணது ஜாஸ்தியா இருக்கு லோயர் சர்க்கியூட்டை விட. பிப்டி டூ வீக் ஹையா இருக்கு பிப்டி டூ வீக் லோவை விட. So again it is mixed bag தான் நான் சொல்லுவேன். அந்த ஏறின ஒரு ஏறுமுகத்துல ஒரு கன்சாலிடேஷன், ஒரு கரெக்ஷன், அந்த ஆங்கிள் தான் நான் இதை பாக்குறேன். நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நீங்க Nifty next fifty, Nifty bank, அதே மாதிரி hundred, two hundred, five hundred, broader index, mid cap, small cap எல்லாமே இன்னைக்கு இறக்கத்துல தான். கொஞ்சம் கணிசமான இறக்கம்னு சொல்லலாம். ரெண்டு பர்சன்ட்லாம் இறங்கி இருக்கு. ஆட்டோமொபைல் துறை இந்த மாதிரி சில பங்குகள்லாம் இறங்கி இருக்கிறத நம்ம பாக்குறோம். பட் இது வந்து it's part and parcel of the game. இந்த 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 மார்க்கெட்டினுடைய போக்கில் இப்படி ஏறுனுச்சோ இருபத்தி நாலாயிரத்தி நானூறு நானூத்தி ஐம்பதுங்கிற ஒரு சப்போர்ட் இருக்குன்னு நம்ம பார்த்தோம்.
ம்.
அங்கிருந்து ஏறி வந்திருக்கிறதுனால அந்த மீண்டும் அதை நோக்கி மீன் ரிவர்சல்னு சொல்லுவோம் இல்லையா, அது போ அதை நோக்கி போகுதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அதற்கு பிறகு ஒரு it will water will find its லெவல்னு சொல்லுவோம். அந்த ஒரு லெவலை கண்டுபிடித்த பிறகு அது அந்த லெவலை கன்சால்டேட் ஆகிறதுக்கு மேலும் வாய்ப்பு இருக்கு.
இன்னைக்கு ஒரு ஒரு பர்சன்ட் சரிஞ்சிருக்கு. இந்த வாரம் முழுக்க அப்படிதான் இருக்குங்களா? இந்த மாதிரி ஒரு கரெக்ஷன் மோட்லயே இருக்குங்களா, இல்ல திருப்பி ஒரு அப் ஆகுறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குங்களா?
இல்ல, நம்ம சென்ற வார கடைசியில நம்ம பேசணும், அடுத்த வார நடுவுல வந்து ஒரு கரெக்ஷன் இருக்கும்னு. அந்த கரெக்ஷன் நேத்தே கொஞ்சம் துவங்கிருச்சு. ஆனால் நமக்கு விசிபிளா தெரியல, அதை விட அதிகமா இன்னைக்கு தெரிஞ்சிருக்கு விசிபிளா. இது இன்னும் ஓரிரு நாட்கள் தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் அதற்கு பிறகு மேலும் மீண்டும், ஏன்னா டெக்னிக்கலா டூ ஹண்ட்ரட் டே மூவிங் ஆவரேஜ்னு சொல்லுவோம் டெக்னிக்கலா. அது பாத்தீங்கன்னா அதுபடி பார்த்தா வந்து கொஞ்சம் அந்த இன்னும் பேரிஷ் ட்ரெண்டுக்கு போகல, புல்லிஷ் ட்ரெண்ட் கண்டினியூ ஆகிக்கிட்டு இருக்குது. அந்த இருபத்தி மூவாயிரத்திற்கு மேல ஏற ஆரம்பித்த வேகம் இருக்கு இல்லையா, அந்த வேகம் இன்னமும் இருக்குங்கிறத பார்க்க முடிகிறது.
ம்.
அப்கோர்ஸ் இன்டர்நேஷனல் மார்க்கெட்ஸ் எல்லாம் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா இன்டர்நேஷனல் மார்க்கெட் ரொம்ப மிக்சட் பேக்கா இருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா எந்த வித ஒரு டைரக்ஷன் லெஸ்ஸா இருக்கிறத தான் பார்க்க முடிகிறது. இன்டர்நேஷனல் மார்க்கெட்லாம் பெரிய ஏற்றமோ பெரிய இறக்கமோ இல்லாமல் பெரும்பாலும் சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்களோடு இருக்குது சர்வதேச சந்தைகள். நம்முடைய சந்தையும் அப்படித்தான் நான் பாக்குறேன். டெக்னிக்கலி சென்செக்ஸ் எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டு புள்ளிகள் இறங்கி இருந்தா கூட நான் அதை ஒரு பெரிய வீழ்ச்சியா ஒரு கணக்குல எடுத்துக்கல. நான்
இன்னைக்கு வந்து ஆட்டோ செக்டார் வந்து ஒரு two point one seven percent இறங்கி இருக்குங்க. வேற ஏதாவது பர்டிகுலர் ஸ்டாக் ரொம்ப இறங்கி இருக்குன்னு தான் நம்ம சொல்ல முடியுங்களா?
ஆமா, இல்ல குறிப்பிட சொல்ற அளவுக்கு ஒண்ணும் இல்ல. மாருதியினுடைய பங்கு ஆட்டோமொபைல் செக்டர் எடுத்துக்கிட்டா மாருதியினுடைய பங்கு வந்து இன்னைக்கு வந்து இறங்குனுச்சு ஒரு அது அது வந்து சென்செக்ஸ்ல நாற்பது புள்ளிகள் இறங்குவதற்கு அது காரணம். எம் அண்ட் எம் அது மாதிரி ஒரு ஐம்பது புள்ளிகள் இறங்குவதற்கு அது ஒரு காரணம். பட் அதை தாண்டி வங்கித்துறை பங்குகள், ஹெச்டிஎஃப்சி வங்கி, ஐசிஐசிஐ வங்கி, ஸ்டேட் பேங்க், அது மாதிரி கோட்டக் வங்கி, பாரத ஸ்டேட் வங்கி, இது நாலுமே இறங்கி இருக்கிறது ஒரு காரணம். இன்னைக்கு சென்செக்ஸ் இறங்கி இருப்பதற்கு ஒரு முக்கியமான ஒரு பிப்டி பர்சன்ட் சென்செக்ஸ் இறங்குனதுக்கு இந்த வங்கித்துறை பங்குகளும் ஆட்டோமொபைல் துறை பங்குகளும் தான் இன்னைக்கு காரணம். தகவல் தொழில்நுட்பத்துறை பங்குகள்ல அவ்வளவு ஒரு பங்களிப்புங்கிறது இல்லை. இன்னும் சொல்ல போனால் இன்ஃபோசிஸ் கொஞ்சம் பெட்டரா தான் இன்னைக்கு க்ளோஸ் ஆயிருக்கு.
மார்க்கெட் எப்படி இருக்குங்க சார்? கமாடிட்டி மார்க்கெட் எப்படி இருக்கு?
கமாடிட்டிஸ் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் பெரிய சேஞ்சஸ் இல்லை. எகைன் நம்ம கடந்த இரண்டு மூன்று நாட்களா நான் சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி பெரும்பாலும் சைட்வேஸ் மூவ்மெண்ட்ல தான் இருக்குது. கன்சாலிடேஷன் ஃபேஸ் தான் நான் பாக்குறேன். ஒரு கணிசமான ஏற்றத்தை சந்தித்த பிறகு ஒரு இறக்கத்துல வந்துட்டு அந்த இறக்கம் வந்து வீழ்ச்சியை நோக்கி போகாமல் பக்கவாட்டு நகர்தல்ல இருக்குங்கிறது தங்கம் வெள்ளி ரெண்டுலையுமே பார்க்க முடிகிறது. வெள்ளி முப்பத்தி ரெண்டரை டாலர் கிட்ட இருக்கு இன்னமும். அதே மாதிரி தங்கமும் கூட மூவாயிரத்தி இரநூறு டாலருக்கு மேலதான் வணிகம் நடந்துகிட்டு இருக்கு. கச்சா எண்ணெய் கூட ஓரளவு ஸ்டெபிலைஸ் ஆயிடுச்சு அறுபத்தி ரெண்டு டாலருக்கு அருகாமையில். ஸோ ஒரு ஒரு சார்ட் ஆஃப் ஸ்டெபிலிட்டி அப்படிங்கிறத ஒரு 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 பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் மேத்த மேல இது கச்சா எண்ணெய் பார்க்க முடிகிறது. வெள்ளி தங்கத்தை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு பர்சன்ட்டுக்கு உள்ளதான் அந்த ஏற்ற இறக்கம்ங்கிறது இருக்கு. ஸோ இது ஒரு ஒரு ப்ரொலாங்டு கன்சாலிடேஷன் ஃபேஸ்க்குள்ள நம்ம போறதற்கான வாய்ப்பு இருக்கிறதா நான் நினைக்கிறேன்.
ஓகே, இந்த கோல்டு சில்வர் இதை பத்திலாம் பேசுறப்ப சார், கவர்மெண்ட் ஏதோ இம்போர்ட் ஏதோ டியூட்டி போட போறதா சொல்றாங்களே சார் இந்த கோல்டு சில்வருக்கு இனிமேல்.
இல்ல, சில கட்டுப்பாடுகள் விதிக்கிறாங்க, சில இதுக்கு கட்டுப்பாடுகளை தளர்த்துறாங்க. குறிப்பாக வெள்ளி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இறக்குமதியில குறிப்பிட்ட சில வெள்ளி ப்ராடக்ட்ஸை இம்போர்ட் பண்றதுக்கு இறக்குமதி வந்து முன்னால ரொம்ப ஃப்ரீயா இருந்தது, தளர்த்தப்பட்டிருந்தது. அதை வந்து கொஞ்சம் சில சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு, மத்திய ரிசர்வ் வங்கியினுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு சில ஆட்கள் மூலமா, சில ஏஜென்சிஸ் மூலமா, அங்கீகரிக்கப்பட்ட ஜுவல்லர்ஸ் மூலமாகவோ அல்லது இன்ஸ்டிடியூஷன்ஸ் மூலமா தான் இம்போர்ட் பண்ணலாம்னு தங்கத்துக்கு இருக்கு. அது மாதிரி இதை கொண்டு வர்றாங்க. இது வெள்ளியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கடினமாக்கப்படுகிறது. தங்கத்தை பொறுத்த வரைக்கும் வந்து அதை பண்ணக்கூடாதுன்னு இருந்தது தளர்த்தப்பட்டு இந்த சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு அந்த ராட் அயன்னு சொல்றது அந்த மாதிரி குறிப்பிட்ட சில தங்கம், அந்த தங்கம் சம்பந்தப்பட்ட சில ப்ராடக்ட்ஸை வந்து தங்கம் கலந்து சில ப்ராடக்ட்ஸ் அதனுடைய ரா மெட்டீரியல் மாதிரி சொல்றான்னு வச்சுக்கோங்க. அந்த கச்சா அதை வந்து இறக்குமதி செய்வதற்கு இந்த சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு இப்ப அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. சோ தங்கத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் விதிகள் தளர்த்தப்பட்டிருக்குதுன்னு சொல்லலாம் இறக்குமதியில. வெள்ளியை பொறுத்த வரைக்கும் சில ப்ராடக்ட்ஸுக்கு அது வந்து கொஞ்சம் ரெகுலேட் பண்ணப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். கடினமாக்கப்பட்டிருக்குன்னு சொல்ல மாட்டேன், ரெகுலேட் பண்ணப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். சோ ஓவராலா பாத்தீங்கன்னா இது வந்து மிகப்பெரிய அளவுல வந்து தங்கம் வெள்ளியினுடைய விலையில பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை. ஏன்னா அதையெல்லாம் தாண்டித்தான் தங்கம் வெள்ளியினுடைய விலைங்கிறது நம்ம பாக்குறோம்.
ம். யாருனாலையும் கட்டுப்படுத்தவே முடியாததுன்னா தங்கம் வெள்ளி தான் சார்.
நிச்சயமா, ஏன்னா அதனுடைய உற்பத்தியை யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது இல்லையா? இப்ப ரூபா நோட்டுனா அடிச்சிடலாம், அமெரிக்க டாலர்னா அடிச்சிடலாம். ஆனா இதை வந்து ஒண்ணும் பண்ண முடியாது. இது இவ்வளவுதான் இருக்கு உலகத்துல இருக்கு. நம்ம ஒரு வாரத்துக்கு முன் போன வாரம் பேசின மாதிரி ஒருவேளை செயற்கை தங்கம் லேப் கிரவுண்ட் டைமண்ட் மாதிரி வந்ததுன்னா அப்ப இதனுடைய இது கட்டுப்படி ஆகலாம், கட்டுப்பாடுக்குள் வரலாம், அவ்வளவுதான்.
Yes sir.
அதுவும் வந்து இந்த விலையை விட குறைவாக இருக்கணும் அதனுடைய உற்பத்தி விலை, அது ரொம்ப முக்கியம்.
Yes sir, அதுதான் நம்ம நேர் ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தாரு.
ஆ.
அதே நீ பிட்காயின்னு பாருங்க, அதை விட செயற்கையா கொண்டு வந்துட முடியும். பிட்காயின் அப்படி கிடையாது, இவ்வளவுதான் இருக்கு உலகத்திலேயே அப்படின்னு போட்டிருந்தாரு.
அப்படிதான் சொல்றாங்க. பட் பிட்காயின் வந்து கிரிப்டோல வேற கிரிப்டோஸ்லாம் வந்து ஒரு ப்ரொமோட்டர் ட்ரிவன் கிரிப்டோஸ் இருக்கு. அது ஒருத்தர் ரன் பண்றது, ஒரு நிறுவனம் நடத்தக்கூடியது இருக்கு. பிட்காயினை பொறுத்த வரைக்கும் அதை நம்ம ஒப்புக்கொள்ளலாம். அது ஆனா நம்ம அதுல எக்ஸ்பர்ட் கிடையாது. அதனால நமக்கு அது எவ்வளவு தூரம் உண்மைங்கிறது நமக்கு தெரியாது. பரவலாக ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு உண்மைங்கிற அளவுல நம்ம வந்து ஒ- ஒப்புக்கொள்ளலாம், அவ்வளவுதான்.
ம்.
ஏன்னா ஒரு விஷயம் சொல்லுவாங்க, உலகம் அஹ், தட்டை என்று எல்லாரும் நம்பிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் உலகம் உருண்டை அப்படின்னு நிரூபிக்கப்பட்டது. பட் இன்னைக்கு வரைக்கும் உலகம் உருண்டைங்கிறதுக்கான ஒரு ப்ரூஃப் நிரூபணம் நம்ம கண்ணுக்கு நேரம் கிடையாது.
ம்.
நம்ம கண்ணுக்கு நேரம் பாக்குறதெல்லாம் தட்டையா தான் இருக்கு. என்ன நம்ம நகர இப்ப சாலைகள்ல போகும்பொழுது வேணா கொஞ்சம் குண்டு குழியுமா இருக்கலாம், பட் மத்தபடி பிளாட்டா தான் இருக்குது. சோ அப்ப இதை எதை நம்புறது? பிளாட் நம்ம கண்ணுக்கு நேரம் பார்க்கக்கூடிய இந்த பிளாட்டுங்கிறத நம்புறதா இல்ல? So there are lot of things beyond our காம்ப்ரிஹென்ஷன்ங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா, நமக்கு எது காம்ப்ரிஹெண்ட் ஆகுதோ, நமக்கு எது புரிகிறதோ அதை நம்ம தெரியணும். நமக்கு புரியாத விஷயத்துல தலையிடாம இருக்கிறது நல்லது.
யூகோ பேங்க் முன்னாள் தலைவர் கைதுங்கிற ஒரு செய்தி. சுமார் ஆயிரத்தி அறுநூறு கோடி அளவுக்கு கடன் மோசடி பண்ணியிருக்காரு அவரு.
ம்.
என்ன சார் ஆயிரத்தி இருநூறு கோடி அளவுக்குன்னா மிகப்பெரிய ஒரு அமௌண்டா இருக்கு. யூகோ பேங்கோட ஷேர்ஸ் எல்லாம் நீங்க எப்படி இருந்தது?
அந்த பங்கினுடைய விலை இன்னைக்கு ஒரு சிறிய இறக்கத்துல தான் வணிகம் நடந்ததை நம்ம பார்க்கலாம். பட் இதுல என்ன ஆச்சரியம்னா, இப்ப நீங்க சொல்லக்கூடிய அந்த கோயல் அப்படிங்கிறவரு, அவர் வந்து என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து அவர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
ம்.
சுபோத் குமார் கோயல், யூகோ வங்கியினுடைய முன்னாள் தலைவர்.
ம்.
தலைவர்னா எப்படின்னா, அப்போ வந்து வங்கிகள்ல வந்து chairman and managing director C M D அப்படிங்கிற போஸ்ட் இருந்தது. இப்போ அது இரண்டாக பிரிக்கப்பட்டு சேர்மன்கிறவர் ஜென்ரலா நான் எக்ஸிகியூட்டிவ் சேர்மனா இருக்காரு. ஒரு அந்த துறையில் ரொம்ப அனுபவம் பெற்ற ஒரு யாரும் தற்சார்புடைய யாருடைய சார்பு இல்லாத ஒரு நபர்களை தேர்ந்தெடுத்து போடுறாங்க, அல்லது போடணுங்கிறது சட்டம். அது மாதிரி போடுறாங்களாங்கிறது நமக்கு தெரியல. பட் மேனேஜிங் டைரக்டருங்கிறது தனியாக பிரிக்கப்பட்டிருக்கு. சேர்மன் தனி, மேனேஜிங் டைரக்டர் தனின்னு இப்ப இருக்கு. முன்பு அப்படி கிடையாது. அது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு போஸ்ட். அந்த யூகோ வங்கியினுடைய சேர்மன் அண்ட் மேனேஜிங் டைரக்டரா இருந்த சுபோத் குமார் கோயலை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, முன்னாள் தலைவரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. மணி லாண்டரிங் கேஸ். தொகை எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா, அவர் ஒரு குறிப்பிட்ட கம்பெனிக்கு Concast Steel and Power Limited அப்படிங்கிற ஒரு நிறுவனம், சத்தீஸ்கர் சேர்ந்த நிறுவனம், அதுக்கு வந்து ஆறாயிரத்தி இருநூத்தி பத்து கோடி கடன் சாங்ஷன் பண்ணிருக்காரு. அதுல பல முறைகேடுகள் நடந்திருக்கு. Prevention of Money Laundering Act அப்படின்னு சொல்லுவோம். அதற்கு கீழே நிறைய முறைகேடுகள் நடந்திருக்கு, அந்த வயலேஷன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி இப்ப எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிருக்காங்க. கல்கட்டால கொல்கட்டால வந்து சிபிஐ அவங்க வந்து அது இன்வெஸ்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுல கண்டுபிடித்த சில விஷயங்கள் எல்லாம் அவங்க சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா, அவர் வந்து இந்த கடனை சாங்ஷன் பண்ணிட்டு இதற்கு கைமாறாக இல்லீகல் கிராட்டிபிகேஷன்ஸ் சொல்றோம் இல்லையா, சட்டத்துக்கு புறம்பான சலுகைகள், ரொக்கமாக, அசையா சொத்துக்களாக, அதே மாதிரி வந்து லக்ஸுரி குட்ஸ், அப்புறம் வந்து ஹோட்டல்ல தங்குறது, அதுக்குள்ள புக்கிங்ஸ், டிராவல் பண்றது, இந்த மாதிரி பல விஷயங்களுக்கான பலனை வந்து அவங்க மூலமா அனுபவிச்சிருக்காரு. யாருக்கு கடன் சாங்ஷன் பண்ணாரோ அவர்கள் மூலமாக அந்த பணம் வந்து இவருடைய உறவினர்களுக்கு வந்து, அப்புறம் ஷெல் கம்பெனிஸுக்கு வந்து, டம்மி என்டைட்டிஸ் சொல்லக்கூடிய அந்த நிறுவனங்களுக்கு எல்லாம் வந்து, போலி நிறுவனங்களுக்கு அது வந்து உறவினர்களுக்கு வந்து அது மூலமா இவருக்கு வந்து சேர்ந்திருக்குங்கிறத வந்து இப்ப ட்ராக் பண்ணிருக்காங்க. இது மட்டும் தானா இல்ல இதோட நிக்கிறதா இன்னும் வேற எதுவும் இருக்கா அப்படிங்கறதெல்லாம் இப்ப இன்வெஸ்டிகேஷன் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இதுல என்ன விஷயம்னா வந்து இவர் வந்து பேங்க் ஆஃப் பரோடால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல வந்து பொதுத்துறை வங்கி அதுல ஜாயின் பண்ணி அங்கிருந்து ஆந்திரா வங்கிக்கு வந்து அந்த ஆந்திரா வங்கியில வந்து ஜெனரல் மேனேஜர் ஆகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல அதற்கு பிறகு chief vigilance officer of Bank of இந்தியால இருக்காரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு வரைக்கும்.
ம். ம்.
என்னவா
விஜிலன்ஸ் ஆபீசரா இருந்திருக்காரு சார்.
சீஃப் விஜிலன்ஸ் ஆபீசரா இருந்திருக்காரு ரெண்டாயிரத்தி ரெண்டு வரைக்கும். அதுக்கு அந்த பீரியட்ல நான் அப்படியே அவங்க சொல்றதை படிக்கிறேன்.
ம்.
He was credited with unearthing several high profile scams including the Ketan Parekh fraud. Ketan Parekh ஃப்ராடை கண்டுபிடித்தவர் இந்த இந்த ஃப்ராடான்னு தெரியல, அது நிரூபிக்கப்படும் வரை நம்ம அந்த வார்த்தையை பயன்படுத்த முடியாது. பட் குற்றச்சாட்டு அவர் மீது எழுந்திருக்கிறது. அதெல்லாம் கண்டுபிடித்த அளவுக்கு இருந்தவர் அவர். அப்படி இருந்தவர் அதுக்கப்புறம் வந்து அலகாபாத் பேங்க்ல எக்ஸிகூட்டிவ் டைரக்டரா போறாரு. அதுக்கப்புறம் யூகோ பேங்க்குக்கு சிஎம்டி ஆகிறார் ரெண்டாயிரத்தி ஏழுல. அதற்கு பிறகுதான் இந்த மாதிரியான விஷயத்துல அவர் வந்து இது பண்றாரு. அதுக்கப்புறம் இந்தியா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபைனான்ஸ் கம்பெனின்னு அது ஒரு பெரிய ஒரு நல்ல நிறுவனம்.
ம்.
அந்த நிறுவனத்திற்கும் தலைவராக வேற இருந்திருக்காரு. ஓரியண்டல் பேங்க் ஆஃப் காமர்ஸ் அது அந்த மெர்ஜ் அதனுடைய நபார்டு அது இதுல எல்லாம் வந்து எக்ஸ்டர்னல் இண்டிபெண்டன்ட் எக்ஸ்டர்னல் மானிட்டர்னு அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. இப்படி பல பொது இதுல வந்து நிறைய பதவிகளை வகித்தவர். அவர் மேல இப்படி ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமா இருக்கு. இன்னும் எந்த இந்த இதுக்கு முன்னால் இருந்த வங்கிகள் என்ன நடந்திருக்கும், இந்த மாதிரி வேற வங்கிகள் வேற தலைவர்கள் எல்லாம் என்ன பண்ணாங்க என்ன அப்படிங்கறதெல்லாம் வந்து ஒரு கேள்வி எழாமல் இல்லை. அப்கோர்ஸ் நம்ம ஒன்றும் பேனிக் ஆக வேண்டியதோ பயப்பட வேண்டியதோ கிடையாது நிச்சயமாக. ஏன்னா இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை இவர்கள் மீது எடுக்கப்படுங்கிறதே வந்து ஒரு நம்பிக்கை அளிப்பதாக இருக்கிறது, ஒரு ஸ்திரத்தன்மை வங்கித்துறை மீது கொண்டு வருவதா இருக்கிறது. சோ அடுத்து மத்தவங்களுக்கு ஒரு பயம் காட்டக்கூடியதாக நம்ம தப்பிச்சிடலாம் என்ன வேணாலும் பண்ணிட்டு அப்படிங்கிறது இல்லாமல் இருக்கிறது அப்படிங்கிறதே மறுப்பதற்கு இல்லை.
ம். ம்.
பட் இது வந்து இது எந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கப்படுகிறது, மற்ற வங்கிகள் இது நடக்காமல் தடுப்பதற்கு என்ன மாதிரி நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கறதெல்லாம் வந்து ஒரு வந்ததுன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
நிச்சயம் சார். ஏன்னா தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இண்டஸ்இண்ட் பேங்க் அப்புறம் இந்த பேங்க் கொஞ்சம் அதிர்ச்சியா தான் இருக்கு.
ஆமா, ஏன்னா இண்டஸ்இண்ட் பேங்கை பொறுத்த வரைக்கும் முதல்ல ஒரு குற்றச்சாட்டு வந்த பொழுது அந்த அந்நிய செலாவணி வணிகம் அதுக்கு அக்கௌண்டிங்ல பிரச்சனைன்னு வந்தது.
ம்.
அது ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி ஒவ்வொரு எண்ணிக்கை சொன்னாங்க. அதோட முடிஞ்சிருச்சுன்னு சொன்னது. அதுக்கப்புறம் பார்த்தா வந்து மைக்ரோ ஃபைனான்ஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல இருந்தாங்க.
ம்.
அப்புறம் அது ஒரு மாதிரி முடிஞ்சிருச்சுன்னு பார்த்தா அங்க இருக்கக்கூடிய ஆறு பேர் குறிப்பாக மேல் பதவியில உயர் பதவியில இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து இன்சைடர் ட்ரேடிங் பண்ணி லாபம் அடைந்திருக்கிறார்கள்னு குற்றச்சாட்டு. இப்போ மூன்றாவது ஒரு ஓரிரு மாதங்களுக்குள்ள அடுத்தடுத்து அங்கு இந்த மாதிரி அதுதான் நமக்கு கவலையா இருக்கு.
ம்.
ஒரு ஒரு அங்கங்க ஓரிரு தவறுகள் வந்து அதை நியாயப்படுத்த முடியாது. பட் நடக்கிறதுங்கிறது தவிர்க்க முடியாததா இருக்குது இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல. பட் அது அடுத்தடுத்து மேல எங்க போய் நிற்குமோங்கிறது மட்டும்தான் வந்து அது அந்த நம்பிக்கையை அளிக்க வேண்டியது அரசனுடைய கடமை. அவங்க செய்வாங்கன்னு நான் நம்புறேன்.
சார், இப்ப இந்த வங்கி துறைகள்ல மட்டும் குறிப்பா முதலீடு பண்றவங்க இருக்காங்கல்ல சார், அவங்க என்ன சார் பண்ணணும் இந்த காலகட்டத்துல?
ஆமா, முதல்ல இந்த மாதிரியான விஷயங்களுக்கு தயாரா இருக்கணும்.
ம்.
இதெல்லாம் வந்து வங்கித்துறையில வந்து ஒண்ணு ஜெனுவனான என்பிஏங்கிறது நடக்கும். ரெண்டாவது இந்த மாதிரி ஃப்ராட்லண்ட் ஆக்டிவிட்டிஸ் அங்கங்கு அப்பயாவது ஒருக்கா நடக்கத்தான் செய்யும். பட் அதனால மட்டும் அந்த அந்த வங்கி மோசமான வங்கின்னு முழுக்க முழுக்க நம்ம சொல்ல முடியாது.
ம்.
அது ரெப்பிட்டேட்டிவா இருந்ததுன்னா எகைன் அண்ட் எகைன் அந்த வங்கியில நடக்குது, தலைவர்கள் மாறிய பிறகும் நடக்கிறது அப்படின்னா வந்து அதனுடைய ஒரு அந்த போன்ல அந்த பிளட்லயே அது இருக்கு, அங்க யாரும் நடு இடையில இருக்கக்கூடியவங்க சரியில்லைன்னு அர்த்தம்.
ம்.
ஸோ அது மாதிரியான இருந்ததுன்னா கவனமா இருக்கணும். பட் இந்த மாதிரி ஓரிரு செய்திகளை வச்சு நம்ம வந்து இந்த பங்கை வித்தரலாம் அல்லது அந்த பங்கை வாங்கிடலானோ அல்லது இதனால விலை இறங்குனது இண்டஸ்இண்ட் பேங்க் கேட்டாங்க ஞாபகம் இருக்கா உங்களுக்கு, நம்மகிட்ட கேள்வி கேட்டாங்க, நம்ம பதில் சொல்லல.
ஆமா சார்.
பெரிய அடி வாங்கியிருக்கு, இந்த அடியில மேல எழுந்துருமா வாங்கலாமான்னா ஓரிரு வாரங்கள்ல நம்பிக்கை அளிப்பதாக இருந்தது, மீண்டும் பிரச்சனை வந்தது. ஸோ இது எங்க போய் நிக்க நம்ம முழுமையாக தெரிந்து கொண்டு ஓரளவுக்காவது, முழுமையாக எதுவுமே கடைசி வரைக்கும் நம்ம தெரியணும்னா முதலீடு செய்ய முடியாது. ஒரு ஒரு எங்க ஆங்கிலத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கப்பல் பாதுகாப்பா இருக்கணும்னா கரையில தான் இருக்கணும், கரையை தாண்டி கடலுக்குள்ள போகக்கூடாதுன்னு. அது மாதிரி இல்ல, அப்படி கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கலாம், பட் ஆனால் கொஞ்சம் கவனமாக அதுக்குள்ள ஹோம்ஒர்க்கை பண்ணிட்டு எடுக்கணுங்கிறத தான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
சிறப்புங்க சார். டீட்டெயிலாக நிறைய விஷயம் வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க.
நிச்சயம்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் ஃபினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.